Hi friends, welcome to my channel. Sunday morning. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுற 68வது நாள். காலையிலேயே சீக்கிரமாக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு சாமிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாகவே செவ்வந்தி பூ தான் வச்சுருக்கேன். வீட்டு நிலவாசலில் 2 விளக்கு ஏற்றிட்டு பூஜை ரூம் விளக்குகளையுமே ஏற்றிட்டு அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த விளக்குகளையுமே ஏற்றிட்டேன். பிரம்ம முகூர்த்த விளக்குகளை கரெக்டாக 4:35க்கு தான் நான் ஏற்றினேன். பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து நிறைய பலன்களை தருது. அதனால் இதை ஏற்றுனவங்க விட மாட்டாங்க. புதுசாக ஏற்றுறவங்க இதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஏற்றலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து குளித்து பூஜை பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. அது பார்த்திங்கன்னா தினமும் காலையில் 3 மணிலேருந்து 5:30 வரைக்கும் இருக்குது பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை எல்லா விதமான சுபகாரியங்களுக்கும் ரொம்பவே நல்லதுன்னு நம்ம சொல்கிறோம். இந்த நேரத்தில் படிப்பு, தியானம், சாமிகள் வழிபாடு செய்கிறது அது ரொம்பவே நமக்கு நல்ல பலனை தரும். வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைய செய்யும். Thanks for வாட்சிங்.